Malai Murasu Irai நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்பொழுது நாம் பார்க்க போகின்றது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய guru peyarchi. guru peyarchi வாக்கியத்தின்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, திருக்கணிதத்தின்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ நாலு நாள் வித்தியாசத்தில் guru peyarchi வந்து ஜோதிடர்களை காப்பாற்றிவிட்டு மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளிலிருந்து நாங்கள் தப்பித்தோம். சனி பெயர்ச்சிக்கு ஒரு வருடத்தில் டிஃப்ரென்ஸ் தான் பெரிய குழப்பம் ஏற்பட்டுவிட்டது. குரு பிரகஸ்பதி ஞான மார்க்கம் கடாட்சம் குரு பார்வை அத்தனை இடர்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கும். ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு மிதுனமான புதன் வீட்டுக்கு போகிறார். குரு மிதுனத்துக்கு ரொம்ப டேஞ்சரஸானவர் என்பது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய உண்மை. மிதுன லக்னக்காரர்களுக்கு குரு தசை என்றாலே மிக கவனம், குரு புத்தி என்றாலே மிக கவனம். ஜோதிடத்தில் அந்த அளவுக்கு மிதுனத்துக்கும் குருவுக்கும் இருக்கக்கூடிய சூட்சுமங்கள். புதன் வீட்டுக்கு குரு வருகிறார். குருக்கு எப்பொழுதும் அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வை விசேஷம். அஞ்சாம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்வார் கும்பத்தை பார்ப்பார். கும்பராசி அங்கு ஏற்கனவே ராகு பயிற்சியாகி வருகிறார். ஸோ ராகுக்கு குரு பலம். அடுத்தது சமசப்தம், எல்லா கிரகத்துக்கும் சமசப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான தனுசுவை பார்ப்பார். குரு ஒரு வருடத்துக்கு இருக்கக்கூடிய பயிற்சி. தங்கத்தின் விலை கண்டிப்பாக ஏறிக்கொண்டு தான் இருக்கும். நடுவில் ஏதாவது குறையலாம், ஒரு மாதம் குறையலாம், ஆனால் திருப்பி ஏறும். அதேபோல் மருத்துவ புரட்சிகள் ஏற்படும். ஏன்னா குருவானவர் சுக்கிரன் வீட்டை பார்ப்பதால் மருத்துவத்தில் புரட்சிகள், கம்ப்யூட்டர் யுகத்தில் புரட்சிகள், மீடியா துறையில் புரட்சிகள், கலை இசை எல்லாம் புர பெரிய அபிரிதமான வளர்ச்சி. இசை இன்ஸ்ட்ருமெண்டெல்லாம் நூறு பேர் செய்கிறதெல்லாம் ஒரு சாதாரண குட்டி மிஷின் செய்யக்கூடிய அளவுக்கு டெவலப்மெண்ட்.
எல்லாம் ஏற்படும். எஜுகேஷன் சிஸ்டம் உலகம் முழுவதும் மாறும். வித்யாகாரகன் வீட்டில் குரு என்பதனால் ஏரோநாட்டிக்கல் சென்டர், விண் வான் விண்வெளி ஆராய்ச்சி, ஜோதிட ஆராய்ச்சி எல்லாம் பெரிய வளர்ச்சிகளை பார்க்கும். குரு தன் சொந்த வீட்டை பார்ப்பதனால் ஆன்மீக நாட்டங்கள் உலகம் முழுவதும் அவரவர் மத வழக்கப்படி காணப்படும். சனி வீட்டை குரு பார்ப்பதனால் கனிமங்கள் கிடைக்கும். தங்க புதையல்கள் உலகத்தில், தங்க சுரங்கங்கள், வைர சுரங்கங்கள், அணு ஆயுதத்துக்கு உதவக்கூடிய பெட்ரோலிய திரவங்கள், யுரேனியம் தாதுக்கள், விவசாயத்தில் புரட்சிகள், கால்நடை புரட்சிகள் என விஸ்வாவசு வருடத்துக்கு உண்டான பயிற்சியும் பயிற்சியுடைய பலனையும் பார்க்க வேண்டும் தமிழ் புத்தாண்டில். இதில் தான் விஸ்வாவசுவில் தான் இந்த குரு பயிற்சி. பறவைகளுடைய கால்நடை புரட்சி, கோழி, காடை போன்ற உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லாமே அதிகமான எளிய முறையில் அதிக மகசூல் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் செய்வார்கள் விவசாயத்தில் எல்லாத்திலும். இயற்கை முறையில் எளிய விவசாய முறைகள் வரும். விவசாயிகளுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். புதுவிதமான நோய் உபத்திரம் கண்டிப்பாக வரும். மனிதனால் உருவாக்கப்படக்கூடிய தீவிரவாதங்கள், அது சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். தீவிரவாதங்கள் குரு மாறுவதற்கு முன்பாக சனி குரு வீட்டில் ஏற்கனவே வந்த பிறகு தீவிரவாதம் ஆரம்பித்திருக்கும். அந்த ஆரம்பித்ததனுடைய வளர்ச்சி இதெல்லாம் பார்த்திருப்பீர்கள். காஷ்மீரில் போர் மேகங்கள், யுத்த மேகங்கள், பிரச்சனைகள், இன்னும் மக்களுக்கு பெரிய கஷ்டங்கள். ஆயுதங்கள் மக்கள் மீது இருக்கக்கூடிய பகுதிகளில் போடுவதால் மக்கள் அலறுவது, மக்கள் கஷ்டப்படுவது எல்லாம் ஏற்படும். தலைவர்கள் செய்யக்கூடிய தவறு. உலகம் முழுவதும் மைனாரிட்டி மக்களுக்கு பாதிப்புகள், மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியவர்கள் வெறித்தனமான ஆளுமைகள், சங்கடங்கள், வேலைவாய்ப்புகளில் பிரச்சனைகள், வேலைவாய்ப்புகள் நிறைய பாதிப்புகள் எல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பு குருவால் ஏற்படும். ஒரு வருடத்திற்கு தலைவர்கள் மட்டுமில்லாமல் மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்களிலெல்லாம் பாதுகாப்பு, கலை நிகழ்ச்சிகள், சினிமா நிகழ்ச்சிகள், ரயில்வேக்கள், பஸ் ஸ்டாண்டுகள், பூங்காக்கள், கடற்கரைகள், மக்கள் சந்தோஷமாக கோயில்கள், மதக்கூடங்கள், பள்ளிவாசல்கள், எங்கெல்லாம் மக்கள் தங்கள் நிம்மதிக்காக செல்கிறார்களோ அந்த இடத்தில் நிம்மதியை இழக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள். புதன் பகை வீட்டுக்கு குரு வருவது கவனமாக பார்த்துக்கணும். ஒரு மாதிரி உலகத்தில் ஸ்திரமற்ற தன்மைகள், இதெல்லாம் கடந்து போகிறது தெய்வ வழிபாடுகள், அவரவர் மத வழக்கப்படி நம்பிக்கைப்படி பார்ப்பது. ஆட்சியாளர்களுக்கு பல விதமான சங்கடங்கள் இருந்தாலும் அதிலெல்லாம் அவர்கள் மீண்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம்.